வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். நான் வந்து ஒரு ஆளாக்கு வந்து அரிசி பச்சரிசி எடுத்து கழுவிட்டு நல்லா கொஞ்ச நேரம் லைட்டாக துணியை உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக ஈரமாக தான் இருக்கும், ஏன்னா வறுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஒரு கப்பு எடுத்து கழுவி காய வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே கழுவி காய வைக்காட்டி துணியில் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்குங்க. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துருக்கோம். இந்த ஒரு கப்பு அரிசி எடுத்தால் ஒரு கப்பு முக்கால் கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த வெல்லத்துக்கு வந்து தண்ணி சேர்த்து கரைச்சிப்போம். வெல்லத்தை வெல்லம் ஒரு கப் எடுத்துருக்கோம். இதை சேர்த்துட்டு நான் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். நான் வந்து இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டால் சரியாக இருக்கும். இது பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம்ல, அதனால் அஞ்சு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அஞ்சு. இப்போ வெல்லத்தை வந்து கரைச்சி போனலாம். இதோட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சும்மா ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த ஸ்வீட்டு எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் வந்து பாகு வைக்கிறதெல்லாம் கிடையாதுங்க, சும்மா கரைஞ்சா போதும் வெல்லம். இப்போ வந்து அரிசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல ஒரு கனமான கடாயை எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வெண்கல பாத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கப் அரிசி சேர்த்துக்கிறேன். இதோடய பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலர் ஒரே மாதிரியே ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வறுத்துக்கணும் அரிசியை. இங்கே பாருங்கள், நல்லா பாசி பருப்பு அரிசியெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுப்போம். இங்கே பாருங்க, அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ரவை பார்த்துட்டு நல்லா ஓட்டிப்போம்.
வெல்லத்தை வந்து இதில் கரைச்சதை சேர்த்துக்கலாம். கடாய் சூடாக இருக்கறனால அப்படி சவுண்டு கேட்குது, வேற எதுவும் இல்லை. வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம்.
தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல்லாம் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும் பாகு. இப்போ அரிசியும் பாசிப்பருப்பையும் மிக்ஸி அதில் மாற்றியாச்சு. போய் நல்லா ஓட்டிட்டு வந்துப்போம். ரொம்ப பொடியாகாதுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டாக நான் ரவை பார்த்து ஓட்டிக்கிங்க. இப்போ வந்து இதில் மாற்றி கிண்டிப்போம். களி நல்லா வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கிளறுங்க.
தண்ணி கொதிச்சோன்னா நல்லா சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க. நல்லா கைவிடாமல் கி கிண்டிகிட்டே இருங்க. நல்லா சேர்ந்தாப்படி எல்லாம் வெந்து வெந்துடும். உங்களுக்கு தண்ணி அளவு வைக்க தெரியாட்டி மறுபடியும் சுடு தண்ணி கூட சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தள தளன்னு இருக்கணுங்க. நல்லா சிம்லேயே வச்சு கிண்டினா கரெக்டாக இருக்கும். நானே தண்ணி பத்தலேன்னு அரை டம்ளர் தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு அரிசி வந்து தண்ணி நல்லா நிறையா இழுத்துக்கும், ஒவ்வொரு அரிசி கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பத்தாட்டி பயப்படாதீங்க, கொஞ்சமாக வெந்நீர் வச்சு சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா தள தளன்னு இப்படி கொதிச்சு வரணுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா இஞ்சிட்டோம். இதோட வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். சிம்லேயே வச்சு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருப்போம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கரண்டியில் வச்சு நெய் தா நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து முந்திரி பருப்பு மட்டும் தாளிச்சு கொடுத்து எடுத்துப்போம். இப்போ முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது வந்து பௌர்ணமி விரதத்துக்கு, இந்த மாதிரி சிவபெருமானுங்க விரதத்துக்கெலாம், சிவன் ராத்திரிக்கு அதுக்கெலாம் கூட செஞ்சு நெய்வேத்தியமாக சாமி கும்பிடலாம். அவ்வளோதான். திருவாதிரைக்கு தான் மட்டும் செய்யணும்னு இல்லை, எல்லா விரதத்துக்கும் செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாம். ஏதோ ஸ்வீட் பண்ண நினச்சோம்னா டக்குன்னு இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வருஷம் சாமிக்கு இந்த மாதிரி களி பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியம் படைங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த வருஷம் வேணுனது எல்லாம் நிறைவேறும். இதுக்கு மெஷர்மெண்ட் மறுபடியும் சொல்லிடுறேன். கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூறு கிராம் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்வீட் வந்து அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெறும் களியை மட்டும் சாப்பிட்றதா இருந்தால் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை இதில் க என்ன காய்கறின்னு கூட்டு வைப்பாங்க, அந்த கூட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்வீட் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் அரிசினா இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்துங்க, ஈக்குவல் சமமாக சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.